இன்றைய பொழுது அமைதியும் சாந்தமும் சந்தோஷமும் சகல செல்வங்களும் பொங்கி பெருகும் நாளாக அமைய வேண்டும் என வேண்டுகிறேன். வாழ்க வளமுடன். வையகம் உள்ளவரை வாழ்ந்திருங்கள், சந்தோஷமாக வாழ்ந்திருங்கள்.
முருகா முருகா அழகென்ற சொல்லுக்கு முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. சுடராக வந்த வேல் முருகா, கோடும் சூரனை போரிலே வென்ற வேல் முருகா, சுடராக வந்த வேல் முருகா, கோடும் சூரனை போரிலே வென்ற வேல் முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, கனிக்காக மனம் நொந்த முருகா, மூக்கனியான தமிழ் தந்த செல்வமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா. ஆண்டியாய் நின்ற வேல் முருகா, உன்னை அண்டினோர் வாழ்விலே இன்பமே முருகா, பழம் நீ அப்பனே முருகா, பழம் நீ அப்பனே முருகா, ஞான பழம் உன்னை அல்லாது பழமேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. குன்றாரும் குடி கொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா. குன்றாரும் குடி கொண்ட முருகா, பக்தர் குறை நீக்கும் வள்ளல் நீ அல்லவோ முருகா, சக்தி உமை பாலனே முருகா, சக்தி உமைய பாலனே முருகா, மனித சக்திக்கு எட்டாத தத்துவமே முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. பிரணவ பொருள் கண்ட திருமுருகா, பிரணவ பொருள் கண்ட திருமுருகா, பரம்பொருளுக்கு குருவான தேசிகா முருகா. பிரணவ பொருள் கண்ட திருமுருகா, பரம்பொருளுக்கு குருவான தேசிகா முருகா, ஹரஹரா சண்முகா முருகா, ஹரஹரா சண்முகா முருகா என்று பாடுவோர் எண்ணத்தில் ஆடுவாய் முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. அன்பிற்கு எல்லையோ முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா. அன்புக்கு எல்லையே முருகா, உந்தன் அருளுக்கு எல்லைதான் இல்லையே முருகா, அந்த தெய்வமே முருகா, கண் கண்ட தெய்வமே முருகா, எந்தன் கலியுக வரதனே அருள் தரும் முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. அழகென்ற சொல்லுக்கு முருகா, உந்தன் அருளன்றி உலகிலே பொருளேது முருகா, அழகென்ற சொல்லுக்கு முருகா. முருகா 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 முருகா.